கலைஞர் விருது கழகத்தை கட்டிக்காத்த கலைஞரின் பெயரில் முப்பெரும் விழாவில் விருது வழங்கி கௌரவப்படுத்தப்படுகிறது. இந்த வருடம் கலைஞரின் திருவாயால் ஆழ்வார் என்று அழைக்கப்பட்டவர், என் தம்பி இன்னொரு சடையப்ப வள்ளல் என கலைஞரால் புகழப்பெற்ற திருமிகு ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு இந்த ஆண்டுக்கான கலைஞர் விருது வழங்கப்படுகிறது. மொழி ஞாயிறு தேவநேய பாவாணரின் மாணவர், அரசியல் அறிவோடும் இலக்கியச் செறிவோடும் கேட்போரை கட்டிப்போடும் வல்லமை கொண்ட கழகத்தின் முன்னோடி, 100க்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதி இலக்கியத்திலும் தடம் பதித்த கவிஞர், ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினர், 5 முறை நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் ஒன்றிய இணையமைச்சர். அரசியல் களம், இலக்கிய களம் இரண்டிலும் கொடிகட்டி நிற்கும் இவர் அரசியல் களத்தில் வேகமும் விவேகமும் கொண்டவர். இலக்கிய களத்தில் எழிலும் ஏற்றமும் செந்தமிழ் ஊற்றமும் கொண்ட திருமிகு எஸ். ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு கலைஞர் விருது வழங்கி அகம் மகிழ்கிறது திராவிட முன்னேற்றக் கழகம்.